அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? மைவித்திரி பற்றி இந்த வீடியோவில் போட வந்திருக்கேன். மைவித்திரியோட எம்டிக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மொதல் வீடியோவை நான் போடுறேன். அவருடைய எனர்ஜி லெவல் குறைஞ்சிக்கிட்டு வரதாகவும் அதனுடைய ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் இந்த வீடியோன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் போட்ட வீடியோவில் ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவுக்கு வந்து சரியான பதில் வந்து அவங்க குடும்பத்திலேருந்தும் அவங்களோட குடும்ப வக்கீல்கிட்ட இருந்தும் எம்டி சக்தியானந்தா நமக்கு வந்துச்சுனாக்கா உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய பாசிட்டிவாக நம்ம வீடியோ போடலாம். ஸோ என்ன அப்படி சோகம் நடக்கிறது போகுது, என்ன நடந்திருக்குங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறேன்? அன்பு தமிழ் நெஞ்சங்கள்ட்டையும் மைவித்திரியில் ஆட் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது லட்சம் பேருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மைவி த்ரீ விளம்பரம் பார்த்து காசு நோக்கத்தில் சம்பாதிச்சாங்க. நிறைய பேர் சம்பாதிச்சாங்க. எங்கள் தெருவுலேயும் நாலு பேர் இருக்காங்க, பக்கத்து மொத்த ஊர்லேயுமே கிட்டத்தட்ட வந்து இருபது பேர் இருக்காங்க. ஸோ மைவி த்ரீல இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. எதிர்பார்த்தது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. எனர்ஜி என்கிட்ட குறைஞ்சிக்கிட்டு லெவல் குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தனுடைய ஆதரவாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க, குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிச்சிருக்காங்க. என்ன எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டு இருக்குனாக்கா இப்போ கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கு அவருக்கான வாய்ப்புக்கு வந்து மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து கோயிலில் யாகம் பண்ணுறாங்க. திருவல்லிக்கேணி, சின்ன கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற மருதமலை, இங்கே முருகன் கோயிலெல்லாம் வந்து அவருக்காக ஸ்பெஷல் யாகம் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து நல்ல ஆரோக்கியத்தோட திரும்பவும் வந்து வேலையில் பணியாற்றணும். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை விரைவாக கொடுக்கணும். கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது கோடி இப்போ பணம் வந்து அவருடைய அக்கௌண்ட்டில் இருக்குது. இருந்தாலும் முந்நூறு கோடி ரூபாய் வந்து அவர் இன்சென்டிவாக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவருடைய எதிர்பார்த்தது மக்களுக்கு வந்து நடக்குமா நடக்காதான்னு ஒரு எனர்ஜி வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்கள், நண்பர்கள், சொந்தங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து வாய் திறந்து இன்னும் பேச முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் வந்து அவர் வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒருத்தரை கையெழுத்து போட்டால் போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வரதுனால நிபந்தனை இல்லாமல், நிபந்தனையோட கூடிய ஜாமீன் இல்லாமல் நிபந்தனையை வந்து தளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கை நேரம் ஏற்கப்பட்டுடுச்சுனாக்கா அவர் கோயம்புத்தூர் வந்து மறுபடியும் திறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவருடைய ஜேர்னல் ஆஃபீஸை வந்து ஏழு இடத்துல அது மூடி இருக்காங்க. ஏழு இடத்துலையும் திறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் எனர்ஜிக்காக நம்ம பேசிக்கிட்டு இருந்த நம்ம டிட்டு சேனல் மூலமாக இப்போ கொஞ்சம் ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலை தான். அவர் கொஞ்சம் எனர்ஜிக்கு லாஸாக இருக்கிறதுனால அவர் வந்து உடலை வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காகவும் மனநலத்துக்காகவும் இன்னும் நண்பர்களெல்லாம் பார்க்குறதுக்காகவும் அவர் வட்டத்தை வந்து பெருக்கிக்கிறதுக்காகவும் அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியா இருந்தாலும் சரி, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கணும். அவர் கம்பெனி திரும்பவும் திறந்து நல்ல அளவில் வந்து அவருடைய விளம்பரங்கள் போக வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மக்கள் வந்து அடுத்தடுத்து அப்கிரேட் பண்ணுறதுக்காக பணத்தை வந்து முதலீடு பண்ணணும். அந்த முதலீடு மூலமாக அவர் வந்து ஹெர்பல் ப்ராடக்டை வாங்கி விற்று பல வகையில் அவருடைய பிஸ்னஸை வளர்த்துக்கிட்டு மக்களுக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறதுனால எதிர்பார்த்தது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எது எதிர் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அவருடைய எனர்ஜிக்கான ஒரு கா காரணத்துக்காக அவர் வந்து கோவிலுக்கு கோவிலெல்லாம் வந்து நிறைய வந்து யாகம் வளர்த்து நிறைய வந்து ஆராதனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மட்டும் கோயில் தரிசனம் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கிறார் சென்னையில். ஸோ எப்படி எனிவே நமக்கு ஒரு இந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு வீடியோ போடணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். இந்த சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு இந்த வீடியோ செய்திகள் கிடைச்சிருக்கிற அடிப்படையில் கடை கண்டிப்பாக ஒரு ஜாமீனில் தளர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எல்லாரும் சொல்கிறாங்க. இது மாதிரியான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.